ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். Chitravetri lifestyle like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு மூன்றாவது நாள் விநாயகர்லாம் சேலம் கன்னங்குறிச்சி மூக்கநேரியில் கரைக்கிறதுக்காக வந்துட்டுருக்கு. லைனாக வரிசையாக வந்துட்டுருக்கோம். நாங்கள் வருஷம் வருஷம் நாங்களும் விநாயகர் பார்க்குறதுக்காக நாங்கள் வந்துடுவோம், வேடிக்கை பார்க்க வந்துடுவோம். எப்பொழுதும் மணக்காடு ஏதாவது ஒரு டீ ஷாப்கிட்ட நின்று பார்ப்போம். இந்த தாட்டி கொஞ்சம் வர லேட் ஆகிடுச்சி. சரி நாங்களும் வெயிட் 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 பண்ணி பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை. சரி அஸ்தம்பட்டி ரவுண்டானத்துட்டு தான் நம்மளுக்கு வரோம், அங்கேருந்து தானே வருது, அப்போ நம்ம அங்கேயே போயிடலான்னு சொல்லிட்டு எல்லப்படையம்மன் கோயில்கிட்டேருந்து வரோம். நம்ம அஸ்தம்பட்டி ரவுண்டானத்திட்ட போய் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக அங்கே போயிட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிட்டு அங்கே நின்று பார்த்தோம். அழகாக ஒவ்வொரு விநாயகராக வந்துட்டு இருந்தாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த அஸ்தம்பட்டி ரவுண்டானம் வந்து எப்போ பாரு வண்டி வந்துக்கிட்டும் போய்க்கிட்டுமாவே தான் இருக்கும். அவ்வளோ ஒரு பிஸியாகவே இருப்பாங்க மக்கள் எல்லோரும் போய்க்கிட்டு வந்துக்கிட்டுமே. அந்த ரோடுக்கு வந்து ரெஸ்ட்டே இல்லை, அந்த மாதிரி ஒரு ரோடு. சரின்னு சொல்லிட்டு அந்த நைட் நேரத்தில் அது எல்லாமே டிராஃபிக் போலீஸ்லேருந்து போலீஸ் மேன்லேருந்து எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து வண்டியெல்லாம் நல்லா வெயிட் பண்ண வச்சு அந்த ரோடை க்ளீனாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஊர்வலம் போகிறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே நைட்டு நேரம். இதுதான் அஸ்தம்பட்டி ரவுண்டானம், பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து அழகாக பச்சை பசேர்னு செடியெல்லாம் இருந்துச்சு. இந்த ஸ்பைடர் செடியெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நைட்டு நைட்டு நேரம் இது அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு எனக்கே அன்னைக்கு தான் தெரிஞ்சது. அப்படியே ஒரு நின்று ஒரு வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போய் எங்கள் வீட்டுக்கார்ட்ட அங்கே நிற்கிட்டான்னு சொல்லி கேட்டேன், நில்லுனாங்க. சரின்ட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.